கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து பராமரித்து நம்மை வழிநடத்தி வந்து இந்த நாளிலே 9வது மாதத்தையும் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் நம்ம கூட சொல்லுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 40வது அதிகாரத்தில் 31வது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 40வது அதிகாரத்தின் 31வது வசனம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. அந்த நாளிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து கர்த்தரையே ஆமை ஆராதித்து கர்த்தரை சேவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைனா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு புதிய பலனை ஆமென் கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென். கர்த்தர் புதிய பலனோடு கூட நடத்துகிறவர். ஒவ்வொரு நாளும் பழைய பலன் அல்ல, ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய பலனை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவத்துக்கு நேராய், புதிய நடத்துதலுக்கு நேராய், கர்த்தருடைய வழிகளை பார்க்கும்படியாய் கர்த்தர் நடத்துகிறதை இந்த மாதத்தை பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாய் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. இந்த மாதத்தை கர்த்தர் சொல்லுகிறது போல இந்த மாதத்துல புதிய பலன் நமக்கு கர்த்தர் கொடுப்பார். ஆமென். ஒரு புதிய கிருபையை கர்த்தர் கொடுப்பார். ஒரு புதிய ஆமென் ஒரு கிருபையும் பலனும் இந்த மாதத்துல நம்மை சூழ்ந்து கொள்கிறதை உங்கள் கண்கள் பார்க்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். ஏன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. ஏன்னா நம்ம அநேக நேரங்களிலே பலன் இல்லாத போது சோர்ந்து போய் விடுகிறோம். அநேக நேரங்களில் நமக்கு என்ன இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சுன்னு, அதாவது ஓட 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 என்ன ரொம்ப டயர்டான மாதிரி இருக்கோம்னா, ஓட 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 நமக்கு பலன் கொடுக்கிற நல்ல தகப்பன் இருக்கிறார்.
அவர் சமூகத்தில் நீங்க காத்திருந்து நீங்க ஓட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த சோர்வே இருக்காது. அவர் சமூகத்தில் காத்திருந்து நீங்க அவர் கூட நடக்க நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா பலனை கொடுத்து நம்மை நிரப்புகிற நடத்துகிற தேவன் அவர். புதிய பலத்தினாலே இடை கட்டுகிற தேவன் அவர். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஆமை கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு புது பலனை கர்த்தர் கொடுத்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் ஆமை இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஒரு அந்த அளவு கர்த்தர் கிருபையை நமது மாதத்திலே கர்த்தர் கூட. 28வது வசனத்தை வாசிக்கலாம். 28ல அதிலேயே 28ல என்ன சொல்லுதுன்னா,
பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த
பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த
கர்த்தராகிய அநாதி தேவன்
கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்படைவதுமில்லை, இதை நீ அறியாயோ.
சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ?
ஏன் அவர் சோர்ந்து போகாதபடி, அவர் பலனாயிருக்கிறபடினாலே நம்மை சோர்வு வராதபடி அவர் பாதுகாப்பார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது 28 தொடர்ந்து வாசிக்கிற. பூமியின் கடையாந்தரங்களை
பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன்
சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்று நீ அறியாயோ.
சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ?
ஆம், அவர் சோர்ந்து போவதும் இல்லை, அவர் களைப்படைவதும் இல்லை என்பதை முதலாவது நாம் அறிய. ஏன்னா அவர் நம்மை பலப்படுத்துகிறவர், பலன் கொடுக்கிறவர். அவருக்குள் பலன், பூர்ண பலன் இருக்கிறபடினாலே அவர் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதில்லை. அதனால இதை நீ அறியாயோ, இதை நீ கேட்டதில்லையோ, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் கேட்ட வசனங்கள் தானே, எல்லாம் இது பார்த்த வசனங்கள் தானே. அநேக முறை நம்ம அப்படித்தான் நம்முடைய யோசனைகளும் காரியங்களும் இருக்கும். ஆனா கர்த்தர் சொன்ன வாக்கை நாம விசுவாசித்து அதை கீழ்ப்படிய நம்ம ஆரம்பிக்கும் போது அதை ஆராய்ந்து முடியாத பெரிய அதிசயங்களை செய்ய அது போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்படின்னு இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த மாசத்துல எப்படி கடக்க போறோம்? நமக்கு புதிய கிருபையும் பலத்தோடு கூட ஓட ஓட ஓட, ஆமென், இன்னும் கர்த்தர் ஓடுவதற்கான நடப்பதற்கான புதிய கிருபையை கர்த்தர் கொடுத்து நம்மை பாதுகாத்து அடுத்த வருஷம் கூடி வாசிக்கலாம். 29 கூடி வாசிக்கலாம். 29ல
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஒருவேளை நான் சோர்ந்து போயிருக்கிறேன், சோர்ந்து தான் எனக்கு காணப்படுகிறது அப்படின்னா அவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவனுக்கு அவன் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கை சோர்வுகள் அநேக முறை வந்து கொண்டுதே இருக்கிறது. ஆனா வரும்போது அந்த சோர்வுக்குள்ளாய் கடந்து சென்றுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், திரும்ப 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 ஆண்டவருக்குள் பலனுக்குள்ளாய் வருகிறோம். ஆனா கர்த்தர் இந்த கிருபைகள் தருவாரானா, கர்த்தர் நமக்கு பலன் தருவானா, சோர்ந்து போகாதபடிக்கு நமக்கு பலன் கொடுக்கிறவர், சோர்ந்து போகாதபடிக்கு நமக்கு திடன்படுத்துகிறவர், சத்துவம் இல்லாம இருக்கிறவருக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அவர். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள்.
ஆமா, இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விடுவார்கள். இந்த நாளிலே இந்த பலத்தோடு கூட இருக்கக்கூடியவர்கள், சுகத்தோடு இருக்கக்கூடியவர்கள், பலவீனப்படாதபடிக்கு நல்லா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாலிபர்கள் அப்படின்னா தேவனை தேடாம தன் சுயபலத்தை சார்ந்திருக்கிறவர்கள் இளைப்படைந்து போவார்கள். இளைஞர்கள்னா அவர்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அதாவது என்னது, காளையை போல துள்ளி குதிச்சோடக்கூடியவர்கள், அவங்க எல்லா வேலையும் எடுத்தெடுத்து செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஆனா அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து,
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து
ஆமா, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். மற்ற வாலிபர்களை நீங்க பார்க்கும்போது, தேவனை தேடாத பிள்ளைகளை நீங்க பார்க்கும்போது, அவர்கள் நல்லா இருக்கிறாங்களே, அவங்க வாழ்க்கையில இவ்வளவு அற்புதங்களும் அடையாளங்களும், அதாவது இவ்வளவு ஆமா நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே என்று சொல்லி நம்ம யோசிக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரை தேடனா நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் கொடுக்க வல்ல. ஒரு சங்கீதம் 34:10 கூடி வாசிக்கலாமே. சங்கீதம் 34:10.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்,
ஆமா, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும்,
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடா. அப்ப ஆண்டு சமூகத்தில் நம்ம தேடி இருக்கும்போது, ஆமை வாலிபர்களும் ஆமை எல்லாம் இடறி விழக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், நம்ம வயதா இருக்கலாம், ஆமை சின்ன பிள்ளைகளா இருக்கலாம், பெரிய பிள்ளைகளா இருக்கலாம், பலன் இல்லாம இருக்கலாம், கர்த்தர் நமக்கு பலனாய் இருந்து, ஆமை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சிட்டைகளை விரித்து பரம்பக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுப்பார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுவோருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அல்லேலூயா. அப்ப குறைவிடாம நம்ம ஓட வேண்டும் என்று சொன்னா நாம கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இந்த மாதத்துல நாம் கர்த்தருக்கு சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அதிகாலையில நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சமூகத்திலே காத்திருங்க. கர்த்தர் அந்த காத்திருக்கும் போது ஒரு புதிய பலனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் அந்த காத்திருக்கும் போது புதிய கிருபை கொடுப்பார். எபிரேயர் 12 அதிகாரத்துல 12வது வசனம் வாசிக்கலாமே. எபிரேயர் 12:12
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் நிமிர்த்த திருப்பி
திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல்
நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு
சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.
உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். 12வது வசனம் அழகா சொல்லுது என்னன்னா, ஆனபடியினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப என்ன நிமிர்த்தி.
அப்ப நான் ஒருவேளை நம்ம வாழ்க்கையிலே கடந்த மாதத்திலே வந்த சோர்வுகள், ஒரு குறைவுகள், ஒரு பலவீனங்கள் உங்களுக்கு காணப்படுமானா நீங்க கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்க. அங்க காத்திருக்கும் போது நீங்க உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்த, சோர்ந்து போய் இருந்த அந்த சூழ்நிலையை நீங்க மாற்றி அந்த சோர்விலிருந்து மாறுவதற்கு இங்க ஆண்டு சமூகத்தில் போய் அமர்ந்திருக்க காத்திருங்க, காத்திருங்க. ஆண்டவரே, இந்த மாதத்துல இப்படிப்பட்ட சோர்வுகள் எனக்கு முன்பாக இருக்குதப்பா, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு முன்பாக இருக்குது ஆண்டவரே. நாம் அநேக மாதங்கள் ஜெபித்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் உண்டு, இருந்தாலும் அவன் சோர்ந்து போயிருக்கிறப்பா, என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லி தன் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி, 13 வசனம், முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு
முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.
உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். முடமாயிருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். நீங்க அந்த கர்த்தர் அற்புதங்களை செய்ய கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்ன வசனம் உங்க வாழ்க்கையில் நிறைவேற வழிகளை ஆயத்தமாக்குங்கள். உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். வழி எல்லாம் அடைச்சு போட்டிருக்கிறோம், வழி எல்லாம் மாற்றி வச்சிருக்கிறோம், வழியே இல்லாம இருக்குது. நம்ம வாழ்க்கையில சோர்ந்து சோர்ந்து போய் கொண்டு நம்ம வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாம என்னென்ன ஜெபத்தை மறந்து ஜெபத்தை செய்யறதை விட்டு நாம் சோர்ந்து போய் வழிகளை அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்ய முடியாதபடிக்கு அவர் உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்க. அவர் சமூகத்தை அமர்ந்துருங்க. ஆண்டவரே, ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தாச்சு, ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தாச்சு, என் வாழ்க்கையில மாற்றம் வரலையே. ஜெபிச்சு பல மாதங்களாச்சு, இன்னும் என் வாழ்க்கையில விடுதலை வரலையே, நீங்க சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறலையே சொல்லி அநேக முறை சோர்ந்து போயிருக்கலாம். நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். பாதம் அப்படின்னு நடந்து போறதுக்கு வழி இல்லாம இருக்குது, அந்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாம இருக்குது, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற இருக்குது. வழிகள் என்னது? புல்லும் அந்த வழிகள் பாதையா இல்லாதபடிக்கு பாதையானது புல் முளைச்சு அடைபட்டிருக்கிறது. அதனால உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தர் கிரியை செய்யறதுக்கான வழிகளை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள். கர்த்தர் கிரியை செய்ய முடியாதபடிக்கு வேதம் சொல்கிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்களாக. சரி, அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி, முடமாயிருக்கிறது பிசகி போகாமல்
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு,
சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.
ஆமா, உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.
சிலதை நாம தான் செவ்வைப்படுத்த வேண்டும். கர்த்தர் கிரியை செய்வதற்கு, கர்த்தர் வந்து நடத்துவதற்கு வழிகளை நாம தான் உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்க வேண்டும் என்று சொன்னா, கர்த்தர் பாதங்களுக்கு செவ்வைப்படுத்தக்கூடிய அந்த பாதங்களை அவர் உருவாக்க வேண்டும் என்று சொன்னா, நாம பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்த வேண்டும். நம்ம போட்டு வச்சிருக்கிற முட்டுக்கடைகள் எல்லாம் நீக்கிவிட்டு, ஆண்டவரே நீங்க கிரியை செய்யுங்க, ஆண்டவரே நீங்க எங்களோடு கூட இடைபடுங்கப்பா, தடைகள் எல்லாம் நீக்கி எங்களோடு கூட இடைபடுங்கன்னு சொல்லி நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க ஆரம்பிக்கும் போது, நீங்க விட்டு கொடுக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். 13ஆம் வசனம் வாசிக்க, திரும்ப கூடி 13ஆம் வசனம் வாசிக்கலாம்.
முடமாய் இருக்கிறது பிசகி போகாமல்,
முடமாய் இருக்கிறது அப்படின்னா இப்ப காயப்பட்டிருக்கிறது, ஒரு புண்ணு வந்துச்சு, அந்த பாயம்பட்டது அந்த இடத்துல பழுத்து அது அழுகி கேடு வராதபடிக்கு அதை நாம அந்த இடத்துல அடிபட்டதை கொஞ்சம் அடிபட்டிருக்குது, சோர்வு வந்துருச்சு. இந்த சோர்வு என்ன பண்ணும்னா அந்த இடத்துல இருக்கிற பெரிய பாதிப்பை உண்டாக்கி தொடர்ந்து அதை கெட்டு போய் அது உபயோகப்படாதபடிக்கு மாறி போக பண்ணிவிடும். நீங்க வச்சிருக்கிற சின்ன சின்ன அந்த காரியங்கள், சின்ன சின்ன கிரியைகள் அது என்ன பண்ணும் அப்படின்னா முடங்கி போட பண்ணிவிடும். திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கலாமே. 13,
முடமாய் இருக்கிறது பிசகி போகாமல்,
முடமாய் இருப்பது பிசகி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. நீங்க எடுக்கிற முடிவுல, நீங்க வைத்திருக்கிற நம்பிக்கையோடு நீங்க அப்படி இருந்தீங்கன்னா, நீங்க சிலதை தீர்மானிச்சு இது இப்படித்தான் சொல்லி விதி எழுதி வைத்திருக்கிற சில காரியங்களுக்கு நீங்க அப்படியே விட்டீங்கன்னா அது பிசகி போய்விட வாய்ப்புள்ளது. அதனால முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். சிலதை கர்த்தர் செய்யணும்னா அவர் நினைச்சாலும் நீங்க நினைக்காம இருந்தால் செய்ய முடியாது. அல்லேலூயா. அவர் செய்யணும்னு நினைப்பாரு, இல்ல ஆண்டவரே வேண்டாப்பா, ஆபிரகாமை போல எனக்கு ஈசாக்கு வர்றதுக்கு முன்னால யார் வேணும்? இஸ்மவேல் பிழைப்பானாக, இஸ்மவேல் போது ஆண்டவரே என்று சொல்லி அவன் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவனாய் அந்த முடமாயிருக்கிறது பிசகி போகிறதுக்கான வழிகளை அவன் உருவாக்கி கொண்டே இருந்தான். எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு சம்பதிகள் இல்லை, ஆமேன், இஸ்மவேலே அவன் ஆசீர்வதிப்பான இருப்பான், அவனே உமக்கு சமூகத்துல ஆமேன் அவனை நினைச்சுக்கங்க, அவனை பெருக பண்ணுங்கன்னு சொல்லி பிசகி போவதற்கான அநேக வழிகளை அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். கர்த்தர் இல்ல, உன் சந்ததி உன் மூலமாய் உருவாக்கப்படும், உன்னுடைய சந்ததி நான் உருவாக்க போகிற சந்ததி எப்படிப்பட்டது என்று சொல்லி அவன் அவனோடு கூட பேச ஆரம்பித்தான். அந்த முடங்கி போவதற்கான வாய்ப்பு ஆபிரகாம் என்ன வச்சிருந்தானா, எனக்கு இல்லை, எனக்கு ஒண்ணும் நடக்காது, என் வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதற்கான வாய்ப்பு இல்லை, மற்ற எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு உண்டு, இதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லி சிலதை நீங்கள் முடக்கி முடமாக்கி பிசுகி போகும்படியாய் சில தீர்மானங்களை பண்ணி வைத்திருக்கிறீங்க. அந்த தீர்மானத்திற்கு மேலாய் கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் கிரியை செய்ய போகிறது. அதற்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். அதற்கு தேவையான வழிகளை நீங்கள் ஆயத்தப்படுத்தும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். சில காரியங்கள் மேல பிசகி போவதற்கான வாய்ப்புகள், சில காரியங்களுக்கு மேல நீங்க முடியாது, இவ்வளவுதான் என் வருமானம், இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கையின் தரம், இவ்வளவுதான் என் குடும்ப வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி சிலதன் மேல நீங்கள் பிசகி போகும்படியாய் சில தீர்மானங்களை எடுத்து வைத்துக் கொண்டு என்னதான் ஜெபம் பண்ணுங்க ஜனம், இவ்வளவுதான் நம்ம ஜெபம், நமக்கு தெரியாததா, நமக்கு முடியாததா, நாம ஜெபிக்காததா என்று சொல்லி ஒரு எல்லைகளை குறித்து வைத்துக் கொண்டு நீங்க அதற்கு மேல போக முடியாதபடிக்கு நீங்களே தடையாய் இருக்கிறீர்கள். முடமாய் இருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு நீங்கள் வழிகளை செவைப்படுத்துங்கள். அல்லேலூயா. சிலதை நீங்க சரி பண்ணணும். கர்த்தர் கிரியை செய்வதற்கு இன்னைக்கு காலையில கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க கிரியை செய்வதற்கு நீங்க தான் தடையா இருப்பீங்க. உங்களுடைய எல்லைகளை நீங்கள் குறித்து கொண்டு பிசகி போய் கொண்டு இவ்வளவு போதும், இதில் வாய்ப்பே இல்லை, இதுதான் வழி என்று சொல்லி நீங்களா சில தீர்மானங்களை பண்ணிக்கொண்டு சில முயற்சிகளை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் கிரியை செய்ய முடியாதபடிக்கு அநேக வழிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது, அநேக வழிகள் முடமாக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பாதங்களுக்கு வழிகளை நீங்கள் செவைப்படுத்தினா என்னுடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீர்கள், என்னுடைய கிரியை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு நீங்க காத்திருக்கிறீங்க, ஆனா நீங்க வழிகளை அடைத்து வைத்துக் கொண்டு காத்திருக்கிறீங்க. ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எனக்காய், இந்த மாதத்துல எனக்காய் புதிய வழிகளை நீ திறப்பீராக, புதிய காரியங்களை நீங்க திறப்பீராக. நான் கட்டி வச்சதெல்லாம், நான் எழுதினதெல்லாம், நான் நினைச்சதெல்லாம் ஆண்டவரே என்னதான் ஜெபம் பண்ணும் அதெல்லாம் அவங்களுக்கு தான் நடக்கும், எனக்கு நடக்காது அப்படின்னு சில பேர் சொல்லி நீங்க தீர்மானம் பண்ணி ஆமை அமர்ந்திருக்கிறீங்க. அதெல்லாம் அவங்களுக்கு நடக்கும், எனக்கு நடக்காது. அவங்க செய்வாங்க, அவங்களுக்கு கர்த்தர் செய்வார், எனக்கு செய்ய மாட்டாருன்னு சொல்லி நீங்களே சில காரியத்தை எண்ணி வைத்திருக்கிறத கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த முடமாய் இருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை நீங்கள் செவைப்படுத்துங்கள், நீங்கள் செவைப்படுத்துங்கள். அவர் யாவருக்கும் சமீபமான தேவன். அவர் பட்சபாதம் உள்ள தெய்வம் அல்ல. அவர் நோக்கி பார்க்கிற எல்லாருக்கும் அவர் கிருபையாய் மனதிறங்குகிற தெய்வம். அவர் முடமாய் இருக்கிறது பிசுகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு நீங்கள் வழிகளை ஆயத்தப்படுத்தினா அந்த வசனம் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நிறைவேறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் நடந்தாலும்
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், சோர்ந்து.
ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வு போக மாட்டார்கள் என்று சொன்ன வசனம் உங்க வாழ்க்கை நிறைவேற வேண்டும் என்று சொன்னா ஆண்டு சமூகத்தில் உங்க ஒப்பு கொடுங்க, ஆண்டு சமூகத்தில் அர்ப்பணிங்க. அப்படி கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில 9வது மாதத்துல சில வழிகளுக்கு நீங்க திறப்பதற்கு முதலாவது நான் வழி திறக்கணும்ப்பா. நான் உன் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஆண்டவரே, உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்னு சொல்லி இங்க சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. உமது கிரியை வெளியப்பட, உமது கிரியை நான் விசுவாசிக்கணும். அதான் விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தில், அதாவது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசித்தா மட்டும்தான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். நீங்க கிரியை செய்தா மட்டும்தான், நீங்க உங்க வழிகளை செப்பனிடா செய்தா மட்டும்தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். அவர் கொடுப்பதற்கு, அவர் கிரியை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். என் வருமானத்தின் எல்லைகள், என் குடும்ப வாழ்க்கையின் எல்லைகள், என் தொழிலின் எல்லைகள், என் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் எல்லைகள் எல்லாவற்றையும் இதுதான் நடக்கும், இதுக்கு மேல நான் என்னதான் முயற்சி பண்ணாலும் வராதுன்னு சொல்லி நீங்களே தீர்மானம் பண்ணி உங்க சில காரியங்களை நீங்கள் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீங்க. இதெல்லாம் ஆண்டவர் சமூகத்தை ஒப்பு கொடுங்க. முடமாயிருக்கிறது கர்த்தர் ஆமை செய்ய நினைத்தது தடையாயிருந்து ஒரு முடமாயிருக்கிற ஆமை விலை பிசுகி போகாம சுஸ்தமடையும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்யும்படிக்காக உங்கள் பாதங்களுக்கு வழிகளை நீங்கள் செவ்வைப்படுத்துங்கள். உங்கள் பாதங்கள் கடந்து செல்வதற்கு, நீங்க நடப்பதற்கான வழியை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் இருளின் பள்ளத்தாக்கிலே கர்த்தர் நடந்து வருவார். நீங்க நடக்கணும், அந்த பாதையிலே கர்த்தர் நடந்து வருவார். நீங்க சிங்க கெபிக்குள்ள போனோம், கர்த்தர் சிங்கத்தின் கெபிக்குள்ளாய் கடந்து வருவார். நீங்க தீச்சூளைக்குள்ள போனோம், நீங்க தீச்சூளைக்குள்ள போகும்போது கர்த்தர் அந்த இடத்துல கடந்து வருவார். அது அற்புதமாய் கர்த்தர் மாற்றுவார். ஆவியானவர் ஆமென் நம்ம கூடயே கடந்து வந்து எல்லா பாதையிலும் கர்த்தர் நம்ம கூட நடத்த அவர் வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். நாம தான் அந்த பாதைகள் எல்லாம் அடைத்து வைத்து விட்டு அந்த இருளான பள்ளத்தாக்கில் நடக்கிறது இல்லை, சிங்கத்தின் கெபிக்குள்ளாய் போவதற்கு முயற்சி பண்ணுவதில்லை. என கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னா ஒரு சிங்க கெபி தேவை, ஒரு நம்ம தீச்சூளை தேவை, ஒரு பள்ளத்தாக்கு தேவை, ஒரு வனாந்திரம் தேவை. அந்த இடத்துல தான் கர்த்தர் காடைகளையும் அப்பங்களையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் ஆமை வழி நடத்துகிற தெய்வம். முறுமுறுக்காதபடி விசுவாசத்தோடு இங்க ஓட ஆரம்பிங்க. ஓடுகிற ஓட்டத்துல ஆமென் தண்ணீரும் இறைச்சி இல்ல, தண்ணீர் இல்ல, அப்பம் இல்லைன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. வழி நடத்துகிற தேவன் உங்க கூடயே இருக்கிறார். பாதைக்கு ஆமென் அக்னி ஸ்தம்பமாகவும் ஆமென் மேக ஸ்தம்பமாகவும் இருக்கக்கூடிய தேவன் உங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறார். உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். இந்த நல்ல நாளிலும் ஆண்டவர் சொன்ன வசனத்தின்படியாய் ஏசாயா 40:31 சொன்னது போல, ஆண்டவரே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். நீங்க காத்திருந்து ஓட ஆரம்பிங்க. நீங்க காத்திருந்து ஓட ஆரம்பிங்க. நீங்க ஜெபத்தோடு கூட நடத்த ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்காதீங்க. சூழ்நிலை மோசமாய் வரும்போது உதவி செய்கிற தேவன் உங்க கரம் பிடித்து நடத்துகிறத இந்த மாதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்க அதை காண்பீர்கள். உங்கள் கரங்களை கர்த்தர் பிடித்து நடத்துகிறத நீங்க பார்ப்பீங்க. நீங்க காத்திருந்து கர்த்தர் சமூகத்துல புது பலனுக்காய் காத்திருந்து, நீங்க காத்திருந்து, நீங்க கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து புது பலனை ஆமென் பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைந்து செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்ன வசனம் உங்க வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொன்னா நீங்கள் உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தர் இந்த மாதத்திலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. கொடுத்த வசனத்தின்படியாய், கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியாய் நான் சிலதெல்லாம் ஆண்டவரே உமக்கு தேவையில்லாத குழப்பத்தோடு கூட சில வழிமாறி சில முடிவெடுத்துட்டேன்ப்பா. இந்த நாளிலே எல்லாவற்றையும் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். திரும்ப வணைகிற தெய்வம் நீங்க ஆண்டவரே. திரும்ப எங்களை உயிர்ப்பிக்கிற தெய்வம் ஆண்டவரே. திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று சொன்னது போல இந்த நாளிலும் ஆண்டு சமூகத்தில் அப்புறம் அர்ப்பணிக்க போகிறேன்ப்பா. சில முடமாகி போன சில மேல கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் அந்த வழிகளை செப்பனிடாதபடிக்கு, வழிகளை கெடுத்து போட்ட ஆமை வழிகளை சீர்படுத்தாதபடிக்கு நசுக்கிப்பட்ட சில காரியங்கள் உண்டு. அவையெல்லாம் நீங்க சரிப்படுத்த ஆரம்பிங்க. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான சில காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருங்க. கர்த்தர் சமூகத்தில் பாதுகாத்து ஆமை பத்தரு சமூகத்தில் ஆமை தாகத்தோடு அமர்ந்திருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் கடந்து வருவார். நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி. சொன்ன வசனத்தின்படியாய் இந்த மாதத்திலே இந்த பிள்ளைகள் எல்லாம் புது பலத்தோடு ஆமென் கர்த்தருடைய செட்டைக்குள்ளாய் காணப்பட கர்த்தர் செய்ய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவன் பொறுப்படுத்திக் கொள்ளும் வழி நடத்தும். கர்த்தர் சில மாற்றங்களை இந்த மாசத்திலே கொடுத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யப்படுற கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து சில ஆண்டவரே ஆமென் புதிய தீர்மானங்களுக்குள்ளாய் பிள்ளைகள் நடந்து எல்லாவற்றிலும் பலத்தோடு ஓட கர்த்தர் கிருபை செய்வீராக. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.